நம்ம இந்தியா பிரிட்டிஷ்காரங்களுக்கு அடிமையாக இருந்த காலகட்டங்களில் அவங்க நம்ம கிட்ட இருந்து நிறைய பொருளை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க நல்லதுக்கோசரம் செஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா படிப்பு. இதெல்லாம் உருவாக்கி கொடுத்த ஒரு பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா மெக்காலே. அவர் என்ன பண்ணுறாரு, பிரிட்டிஷ்காரங்களுக்கு சிறைச்சாலை எப்படி வடிவமைப்பு பண்ணணும், சிறைச்சாலைனா எப்படி இருக்கணும், சிறை அதிகாரி கையில் குச்சி இருக்கணும், சிறை கைதிகள் இருக்கக்கூடிய சிறையில் ஒரு ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்கணும், சிறை வந்து இரும்பு கம்பியால் கேட்டு போடுங்க, நல்லா காற்றோட்ட வசதியோடு இருக்கிற மாதிரி வெளிச்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு அவர் இதெல்லாம் பண்ணுறாரு. சரியா நீ வந்து ஜெயிலெலாம் போட்டு கொடுத்துட்ட, அதே மாதிரி ஸ்கூல்னு ஒரு விஷயம் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன் இந்த இந்தியாவில். அன்னைக்கு பேர் இந்தியா கிடையாது, பாரத பூமியில் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம். என்ன காரணத்துக்கோசரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோன்னா, நாம் பேசக்கூடிய இங்கிலீஷ்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அதில் நம்ம படிப்புங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தோம்னா அதில் வந்து கற்றுக்கிட்டு வரவங்க நம்மளுக்கு அடிமைகளாக இருப்பாங்க இல்லையா. இங்கிலீஷு நாம் சொல்கிற இங்கிலீஷு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு புரிஞ்சால் போதும். ஸோ நம்மளுக்கு வந்து அடிமைகள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. நம்ம பேசக்கூடிய மொழி அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா போதும். பதிலுக்கு அவங்க பதில் பேச தெரியலனாலும் பரவாயில்ல, நாம் சொல்கிறத கேட்டு அவங்க நடந்தால் போதும். ஸோ நம்மளுக்கு அடிமைகள் தேவை. நீ வந்து ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கி கூட என்ன பண்ணலாம், ஸ்கூலுங்கிறது எப்படி வைக்கலாம், இந்த இந்தியாவில் எப்படி வைக்கலாம்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்த மெக்காலேங்கிறவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஆள் ஏற்கனவே ஜெயிலெலாம் இப்படி தான் இருக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அவர் தான் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க, நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை தான் பாடத்திட்டமாக இருக்கணும், அதில் இருக்கிற கேள்விக்கு தான் அவங்க பதில் சொல்லணும், அதை தாண்டி அவங்க எதுவும் யோசிக்கக்கூடாது, அதில் பாஸ் ஆகிறவங்களுக்கு மார்க் கொடுங்க, அதே மாதிரி வாத்தியார் கையில் குச்சி கொடுங்க, குச்சி பார்த்தா தான் பிள்ளைங்களாம் பயந்துட்டு படிப்பாங்க, ஹோம் ஒர்க் அப்படிங்கிறது டெய்லியும் கொடுங்க, எக்ஸாம் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மனுஷன் ஆரம்பித்து வச்ச காரணத்தினால தான் நம்ம படிக்கக்கூடிய கல்விக் கொள்கையோட பேர் மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டம். இப்போ பொதுவாக ஒரு மேட்டூர் டேம் கட்டினாங்கன்னா மேட்டூர் டேம் கட்டின ஒரு பேர் இது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு பாலம் போட்டாங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அவங்க கட்சியோட மறைந்த முன்னாள் தலைவரோட பேர் வைப்பாங்க இல்லையா. அதே போல் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி கொடுத்தவரோட பேர் என்னது, மெக்காலே. மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டம் தான் இந்தியா முழுக்க ஃபாலோ பண்ணப்படுகிறது. வெள்ளைக்காரங்க என்னமோ அவங்க பேசுகிற இங்கிலீஷை புரிஞ்சிக்கிறதுக்கு அடிமைகள் வேணும்னு சொல்லி அந்த நோக்கத்தில் தான் வந்து இது பண்ணாங்க. மித்தபடி நம்மளாம் படித்து முன்னுக்கு வரணுங்கிறதுல அவங்களுக்கு ஒன்றும் நல்ல எண்ணம்லாம் கிடையாது, இருக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் வந்து நம்மளை அடிமையாகவே வச்சுருந்தாங்க. அவங்க பேசுகிறத புரிஞ்சுக்கிறதுக்கு அடிமை வேணும்னு தான் படிப்பு சொல்லி கொடுத்தாங்க. இதில் நம்மளுக்கு என்னப்பா நல்ல விஷயம்னு சொல்லி கேட்டோம்னா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தப்பிச்சு பொழைச்சி படிக்க ஆரம்பித்த மனுஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க ஆரம்பித்தாங்க. நிறையா இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் வெள்ளைக்காரங்க ஸ்கூல் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குருகுல கல்வின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்துச்சு. குருகுல கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட் ரிலேட்டடாக ஜாதி வாரியாக வந்து பார்த்தோம்னா, பணக்காரங்க வாரியாக வந்து பார்த்தோம்னா, இவங்க தான் படிக்கணும், இவங்க படிக்கக்கூடாது, இவங்க மேல் வகுப்பு, இவங்க கீழ் வகுப்புன்னு சொல்லி நம்மளை இன்னைக்கு இருக்கிறத விட அன்னைக்கு ரொம்ப பயங்கரமாக பிரித்து வச்சுருந்தாங்க அன்னைக்கு இருந்த புத்திசாலி மக்கள். ஸோ அதனை பொருட்டு பிரிட்டிஷ்காரங்க இந்த எஜுகேஷன் சிஸ்டம் கொண்டுகிட்டு வந்த வாட்டி எல்லாருமே ஸ்கூலுக்கு தான் வரணும்னு சொல்லி ஒரு கட்டாயம். குருகுல கல்வியை மூடிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்த மனுஷன் தான் வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்துட்டு போன வாட்டி நம்ம தமிழகத்தில் காமராஜர் ஐயா வந்த வாட்டி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி ஸ்கூலை வந்து மேம்படுத்தணும், எல்லா பிள்ளைங்களும் பள்ளிக்கூடம் போகணும், எல்லாருக்கும் படிக்க தெரியணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி இன்றைக்கி ஸ்கூல் அப்படிங்கிறது கார்ப்பரேட் கிட்ட கவர்மெண்ட்டு டெவலப் பண்ணி ஆரம்பித்த விஷயம். கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து டெவலப் ஆகி படிச்சுட்டு வெளியில் போனவங்க பணக்காரங்களானாட்டி அவங்களே கார்பரேட்டடாக தனியாக ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல் ஆரம்பிச்சாட்டி நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா இந்த மெக்காலே கல்விக் கொள்கை. இதுக்கு இன்னைக்கு இருந்து வெளியில படிச்சுட்டு போகக்கூடியவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? என்னைக்காச்சும் இவங்க இப்படி தான் யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு மாஸ்டர் மைண்டோட தான் அவங்களாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? கிடையாது. நம்ம அதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் நேரம் இல்லை. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, மெக்காலே கல்விக் கொள்கையின் மூலமாக அதன் காரணமாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மாணவன் இருக்கிறான்னா அந்த மாணவன் வந்து புக்கில் சிலபஸில் இருக்கிற கேள்விக்கு உண்டான பதில் மட்டும்தான் எழுதணும். அதில் என்ன போட்டிருக்குதோ அதே சென்டென்ஸ் தான் கீழே வரணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இவன் சுயமாக சிந்திக்கக்கூடாது. இன்றைக்கி கூட சரி, நீங்கள் 1வது படித்தாலும் சரி, 7வது படித்தாலும் சரி, 6வது படித்தாலும் சரி, உங்களுக்கு தமிழ் கோனார் கையில் என்ன விடை போட்டிருக்குதோ அதே விடை தான் நீங்கள் போடணும். அதே மாதிரி உங்களுக்கு கணக்கில் என்ன ஃபார்முலா போட்டு சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ அதே ஃபார்முலா போட்டால் தான் மார்க்கு. சாய்ஸில் வேறு ஃபார்முலா கொடுத்தாங்கன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க்கு கிடையாது. ஸோ கீழ்ப்படிதல், அதாவது மேல் அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அப்ப இருந்தே சொல்லி கொடுக்குறாங்க, இளம் பருவத்திலிருந்தே. இதை கற்றுக்கிட்டு வரக்கூடிய ஒரு மாணவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்திக்க முயற்சி பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுடைய கிரியேட்டிவிட்டியை ஆசிரியர் வந்து என்ன பண்ணுவார், புக்கில் இருக்கிற கேள்வி தான்டா நீ எழுதணும், ஏன்டா வேற கேள்வி எழுதணும்னு சொல்லி கொட்டுக்க வைப்பார். கொட்டுக்கானா கொட்டுக்க கிடையாது, இது மாதிரி கண்டிப்பாங்க, வார்ன் பண்ணுவாங்க. புக்கில் இருக்கிற கேள்வி எழுதுனாதான் கண்ணு மார்க்கு, நீ ஏற்கனவே சுயமாக சிந்திக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ புக்கில் இருக்கிறது மட்டுமே லைஃபு, புக்கில் இருக்கிறது மட்டுமே மெயின் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு வர மனிதர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம்னா பர்சனல் லைஃப்பில் எதிர்நீச்சல் அடிக்கிறது கொஞ்சம் தடுமாறுறாங்க. ஸ்கூல் லைஃபு அப்படிங்கிறது ஸ்கூலுக்குள்ளாடி இருக்கிறோம், நம்ம வாத்தியார் இருக்கிறாரு, ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தால் எல்லாம் கை தட்டுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஸ்கூலுக்கு மட்டும்தான் செட் ஆகும். ஸ்கூலை தாண்டி வெளியில் போனோம் அப்படின்னா நம்மளோட தனித்திறமையை நம்ம வளர்த்துக்கணும். படிச்சுட்டு வரவங்களுக்கு உண்மையாலுமே நல்ல எதிர்காலம் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் வந்து 12வது ஃபெயிலு தான், அதனால் வந்து நான் படிப்பை குறை சொல்ல மாட்டேன். படித்தவங்க இன்னைக்கு உண்மையாலுமே வந்து நல்ல இடத்துல இருக்கிறாங்க, நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க. படிப்பு ஒண்டி தான் நம்மளுக்கான ஒரு மரியாதையை கொடுக்கும். படிப்பு மட்டும் கொடுக்காது, படிச்சுட்டு நம்ம வாங்கியிருக்கக்கூடிய பதவி தான் நம்மளுக்கு அந்த மதிப்பை கொடுக்கும். இப்போ நம்ம படித்து முடிச்சுட்டு ஒரு பெரிய ஒரு தனியார் நிறுவனத்தில் போயிட்டு ஒரு சின்ன வேலை செஞ்சோம்னா மதிப்பு கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தில் ஒரு சின்ன பதவியில் இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப், அரசாங்க வேலை செய்கிறாரு, அந்த ஒரு மதிப்பு இருக்குது இல்லையா? படிப்பு தான் வந்து மனிதனுக்கு உண்டான ஒரு மதிப்பு அப்படிங்கிறத வாங்கி கொடுக்கும். ஸோ நாம் பேசிகிட்டு இருக்கிறது படிப்பை பற்றி நம்ம வந்து எதுவுமே தவறலன்னு சொல்லல. படிப்பு கொள்கை, இந்த மெக்காலே சிஸ்டம் வந்து இதன் அடிப்படையில் தான் இயங்குது. அதன் காரணமாக தான் வந்து பார்த்தோம்னா கார்ப்பரேட் மயமாக தான் அவங்க அன்னைக்கே யோசிச்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்களாட்டிருக்கு. ஓனர் பாஸ் என்ன சொல்கிறாரோ அதே தான் வந்து லேபர் செய்யணும், மேனேஜர் என்ன சொல்கிறாரோ அதே தான் லேபர் செய்யணும், சூப்பர்வைசர் சொன்னால் கேட்டுக்கணும். ஸோ இதன் ரிலேட்டடாகவே, இதன் காரணமாகவே, இதன் விஷயமாகவே வந்து அவங்க அன்றைக்கி யோசிச்சு வச்சுருப்பாங்களா என்னமோ தெரியல. இது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது. இன்றைக்கி அடுத்தடுத்து வந்த காலகட்டங்களில் மனுஷங்களை வந்து ஒத்துமையாக இருக்கிறதுல வந்து எப்படியெல்லாம் பிரித்து கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரங்க யோசித்த விஷயத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அவனுடைய பாரம்பரிய மருத்துவத்திலேருந்து அவனை வெளியில் கொண்டுட்டு வரணும். ரெண்டாவது அவனோட இறை வழிபாட்டிலேருந்து அவனை வெளியில் கொண்டுட்டு வரணும் அப்படின்ற கான்செப்டில் தான் ரொம்ப ஆர்வப்பட்டாங்க. நம்மளுடைய மருத்துவத்திலேருந்து நம்மளை வெளியில் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதை மறந்துட்டு நம்ம வெளியில் வர அளவுக்கு நம்மளை மாற்றிட்டாங்க. இன்றைக்கி நம்ம யாராவது உடம்பு சரியில்லைன்னா நாட்டு மருத்துவத்தை யாராவது நாடி போகிறோமா, சித்த வைத்தியத்தை தேடி போகிறோமா? 100க்கு 99% நாம் அதை எதிர்பார்க்கறது கிடையாது. ஆங்கில மருத்துவம் தான் நம்ம வந்து பார்க்குறோம். தலைவலிக்குதா உடனடி தீர்வு போடு, தலைவலி மருந்து போடு, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி பெரியவங்களே ரெஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்கே இடிச்சிட்டியா காயம் ஆயிடுச்சா, அதுக்கான ஒரு பச்சளை எடுத்து தொடவலாம், ஒரு இலையை கசக்கி சித்த வைத்தியம் பண்ணலாங்கிறதெல்லாம் கிடையாது. போயா 2 ரூபாய்க்கு பேண்டேஜ் வாங்கி போட்டுடியா, பேண்டேஜு ஓகே. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு எமர்ஜென்சிக்கு, ஒரு அடிப்படையாக ஒரு ரத்தம் நிறைய போகுது அதுக்கு வைக்கிறதுக்கு. ஏன்னா மூலிகை வெய்ய காலத்தில் கிடைக்கும், சாரி மழை காலத்தில் கிடைக்கும், வெய்ய காலத்தில் கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு எமர்ஜென்சி, ஒரு தற்காப்புக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். மித்தபடி முழுக்க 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 நம்ம ஆங்கில மருந்துகளே நம்ம நம்பி இயங்குற அளவுக்கு நம்மளை வெள்ளைக்காரங்க மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து எத்தனை ஒரு ரோட்டில் போனீங்க அப்படின்னா எந்தெந்த ஊரில் பஸ் ஸ்டாப் இருக்குதோ 4 பஸ் ஸ்டாப்பு 5 ஸ்டாப்பு இடையில ஒரு மெடிக்கல் ஷாப்பாச்சும் இருக்கும், கம்பல்சரி இருக்கும், கம்பல்சரி இருக்கும். இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு மெடிக்கல் ஷாப் வந்து அதிகமாயிருச்சு. தனியார் மருத்துவம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களை வந்து இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா அதுதான். அந்த ஆங்கில மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது உடனடியாக அது தீர்வு அப்படிங்கிறது கிடைக்காது. அதே மாதிரி ஒரு சில வியாதிகளுக்கு தீர்வுங்கிறது கிடையாது, அது அப்படியே போயிட்டு தான் இருக்கும். எப்படி போயிட்டுருக்கும்? இப்போ நீங்கள் மாத்திரை வாங்குறீங்களா, 10 அந்த ஒரு கவரில் 10 மாத்திரை இருக்குதா, அந்த 10 மாத்திரை நீங்கள் வாங்கி சாப்பிட்ணும். அது தீர்ந்து போயிடுச்சுன்னா நோய் சரியாகாது. மறுபடியும் நீங்கள் போய் வாங்கணும், 10 மாத்திரை சாப்பிட்ணும், தீர்ந்து போயிடும். மறுபடியும் போய் வாங்கணும், சாப்பிட்ணும்.
போடுறதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா முன்ன இருந்ததை விட இப்போ தலைவலிக்கு ஒருத்தர் மாத்திரை வாங்கி சாப்பிட்றாரு அப்படின்னா மாத்திரை போட்டுட்டு இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். மாத்திரை போடுறதை நிறுத்திட்டாருன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ தலைவலி அதிகமாக வலிக்கும். வேறு மருந்துலாம் சாப்பிட்டா கேட்காது, அதே மாத்திரையை சாப்பிட்டா தான் மறுபடியும் நல்லா இருக்குது, போதும் அப்படின்னு சொல்லி சொல்ல தோணும். ஸோ இந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்பை இந்த அளவுக்கு பழக்கப்படுத்தினது யார்? ஆங்கில மருந்துகள். ஆங்கில மருந்துல நல்ல மருந்தும் இருக்குது. பொதுவாகவே ஆங்கில மருத்துவம் என்ன பண்ணுது, மேக்சிமம் ஒரு மனிதனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இப்போதைக்கு அந்த வலி எடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை அமுக்கி வைக்கும். சரி சரி, இப்போ குழந்தைங்கள எதனா ராடி பண்ணால் என்ன சொல்லுவாங்க, சரி சரி அழுவாத பேசிக்கலாம் அமைதியார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ ஒரு வலி எடுக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு நரம்பு துடிக்குது அப்படின்னா அந்த நரம்பு என்ன பண்ணும், சரி சரி நீ இப்போதைக்கு கம்முன்று அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அமைதிப்படுத்தும். ஒரு 2 நாளைக்கு, 2 நாள் கழிச்சு நீங்கள் மாத்திரை போட்டே ஆகணும்னு சொல்லியே தான் கொடுப்பாங்க மாத்திரை. சரி ஓகே, இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லிட்டு நோய் எதனால் வருது, அதுக்கான மூல காரணம் என்னது, மெயின் ரீசன் என்னது, இதை என்ன பண்ணால் சரி பண்ணலாம், இந்த மாதிரி தான் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்த காலகட்டங்களில் சினிமாலையும் சரி, நம்ம பார்த்த நாடகங்கள்லையும் சரி, பெரும்பான்மையாலும் ஆங்கிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையே ஆங்கிலம் மருந்து இதெல்லாம் காமிச்சு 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 நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சோ தெரியாமலோ கேன்வாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்த நிறையா சினிமாலாம் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு கேக் வெட்டுவாங்க. நியூ இயருக்கு கேக் வெட்டுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? நியூ இயர்னா நம்ம கேக் வெட்டினது கிடையாது. அவங்க எதுக்கு கேக் வெட்டி காட்டுறாங்க? நான் கேக் வெட்டுறேன், என்னை பார்த்து நீயும் கேக் வெட்டு அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ இருப்பார், அவர் அந்த படத்தில் ஒரு காட்சி இருக்கும், நியூ இயருக்கு எல்லாம் கேக் வெட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு கேக் வெட்டுறதுன்னா என்னன்னே தெரியாமல் இருந்திருக்கும் ஒரு காலகட்டத்தில். அவர் ஒரு 3 படத்தில் கேக் வெட்டுற மாதிரி சீன் வந்துச்சுன்னா நாமளும் வெட்டுவோம். ஒரு பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுற மாதிரி சீன் வந்துச்சுன்னா நாமளும் கேக் வெட்டுவோம். இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிறதா நம்ப வைக்கிறது தான் சினிமா. அந்த மாதிரி தான் சினிமாவும் நாடகமும் மீடியாவும் இல்லைன்னா நிறைய விஷயம் உள்ளாடி வந்திருக்காது, மக்களுக்கு போய் சேர்ந்துருக்காது. ஓகேங்களா? நாம் முன்ன சொன்ன மாதிரி தான் ஆன்மீகம் மருத்துவத்திலேருந்து மக்களை ஈர்த்தா மட்டும்தான் முழுக்க முழுக்க வெள்ளைக்காரங்க அவங்க நினச்ச மாதிரி இருக்க முடியும்னு சொல்லி விருப்பப்பட்டாங்க. மருத்துவத்துலேருந்து நம்மளை வெளியில் கொண்டுட்டு வந்துட்டாங்க முழுக்க முழுக்க. ஆனால் நம்மளோட நம்பிக்கையிலேருந்து, இறை நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வர முடியல. கூட்டு குடும்பத்தை உடைச்சாங்க. கூட்டு குடும்பம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை, ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பழக்க வழக்கத்தை உடைச்சாங்க.
ஒரு குடும்பம் கூட்டு குடும்பமாக இருக்குதா, அவங்க வீட்டில் 3 பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு எல்லாம் ஒட்டுக்கா இருக்கிறாங்களா, அதை உடச்சி வெளியில் கொண்டுட்டு வந்தாங்க. கொண்டுட்டு வந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு பண்டிகைனா சாமி கும்பிட்றத அவங்களால தடுத்து நிறுத்த முடியல. இது நம்ம இயற்கையாகவே வந்து கலந்துருச்சு. தனித்தனியாக பிரிஞ்சு இருந்தாலும் இப்போ வந்து ஒரு இஸ்லாமிய நண்பர் இருக்கிறாரு, அவர் வந்து கூட்டு குடும்பத்துலேருந்து தனித்தனியாக இருந்தாலும் அப்பா வீட்லேயும் ரம்ஜானுக்கு பிரியாணி பண்ணுவாங்க, பையன் வீட்லேயும் பண்ணுவாங்க. ஒரு கிறிஸ்தவ நண்பர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், கிறிஸ்மஸுக்கு இவங்க வீட்லேயும் கேக் வாங்கி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, இவங்களும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ணன் தம்பி 2 பேருமே கூட்டு குடும்பமாக இல்லை, தனித்தனியாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சகோதரத்துவமாக இருக்கிறாங்க. இந்துக்கள் ஒரு பண்டிகை வந்துச்சு அப்படின்னா, ஒரு கொழுக்கட்டை செய்கிறாங்க அப்படின்னா அப்பாவும் பையனும் தனித்தனி வீட்டில் இருந்தாலும் இவங்களும் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க, இவங்களும் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. அதாவது இறை நம்பிக்கையிலேருந்து நம்ம மனுஷங்களை வந்து பிரிக்க முடியல, மருத்துவத்துலேருந்து நம்மளை பிரிச்சுட்டாங்க. இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு வேடிக்கையாக தான் இருக்கும். சிந்திச்சு பாருங்கள். இதில் ஏதோ ஒரு பாயிண்டாச்சும் சரியாக இருக்குதா, ஏதோ ஒரு பாயிண்டாச்சும் தப்பாக இருக்குதா, எதாக இருந்தாலும் உங்கள் கருத்து சொல்லுங்கள். நிறையா பேசணும்னு இருக்கிறேன், பேசலாம்.